அவர் இவ்வளவு சிறந்த பேச்சாளர் என்பதற்கு அவர் கடவுளை மறுத்து தான் பேசுவார், மதத்தை மறுத்து தான் பேசுவார். ஆனால் பேச்சை கேட்கறது கடவுள் நம்புறவன்லாம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவான். அவர் பேச்சை சும்மா ரோட்லலாம் கேட்க முடியாது, காசு கொடுத்துட்டு போய் ஹாலுக்குள்ளே போய் தான் கேட்கணும். என் சர்ச்சுக்கு மேலே இந்த பெரிய புயல் அடிச்சுது, சர்ச்சுக்கு மேலே கூரை பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, நன்கொடை வேண்டும் என்றார்களாம். ஏப்பா உன் கடவுளே மேலே வேண்டாம், ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறாரு, நீ ஏன் திருப்பி போய் அவரை மூடுற, உற்று அப்படின்னாரா. நீங்கள் முரட்டு குதிரை மீது சவாரி செய்கிறீர்கள், பரவாயில்ல, நீ செத்து போனால் குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு நீ போன்றதை விட முரட்டு குதிரை மேலே நான் உட்காந்துட்டு போகிறேன்ப்பா, ஒன்றும் தப்பு இல்லை. இப்படியெல்லாம் கிண்டலாக பதில் சொல்லி கிறிஸ்தவர்களை வாயடைத்தவர் அவர். பெரியார் இயக்கம் பகுத்தறிவு இயக்கம் மட்டுமல்ல, பகுத்தறிவு இயக்கமும் தான், ஆனால் இது இன இழிவு ஒழிப்பு இயக்கம்னு தான் பெரியார் சொன்னார். அப்போ அயோக்கிய பையனாக இருக்காண்டா, அவன் படைத்த மக்களில் பாதி பேருக்கு அவமானம் நடக்குது, அதை கண்டுக்காம தான் அவனடா கடவுள், அவனை சீக்கிரம் ஒழிச்சாகணும். அவருக்கு இருந்த கோபமெல்லாம் தீண்டாமையை, ஜாதியை, ஜாதி வேறுபாட்டை நியாயப்படுத்துகிற கடவுள்களை ஒழிக்கணும். தீக்குறளை சென்றோம் என்பதற்கு என்ன பொருள் என்றால் தீமை தருகிற திருக்குறளை படிக்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தம் சொன்னால் அந்த ஆள். அந்த சங்கராச்சாரி தான் நீஷ பாஷைனா, தமிழ் நீஷ பாஷை என்றார். யாராவது தமிழர்கள் மேம்பாட்டுக்கான அறிவியல் செய்திகளையோ சமூக செய்திகளையோ சொல்கிற மாதிரி ஒரு புஸ்தகம் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சன்மானமும் தர்றேன், 1000 புத்தகங்களை அடித்து பரப்புகிறேன், அதில் 200 புத்தகம் இலவசமாக கொடுத்துட்றேன், யாராவது எழுதிட்டு வாங்கன்னு அறிக்கை கொடுத்தாரு பெரியார். ராமாயணம் வேண்டாம், மகாபாரதம் வேண்டாம், கீதை வேண்டாம், என்ன அங்கே என்ன வைக்கிற சொல்லு, ஒன்றும் வேண்டாயா, அதை விட்டுறினா போதும், நல்லா இருப்பேன்னா, இல்லை இல்லை ஏதாவது சொல்லு. அதற்கு பெரியார் திருக்குறளை பரிந்துரைத்தார். திருக்குறளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்து மதத்தை மட்டுமே விமர்சிப்பது ஏன் அப்படின்னு சொல்கிறான். அது பல பேர் கேட்டே தான் இருக்கிறான், இதையே தான் கேட்டுட்ருக்கிறான். எங்கள் புத்தக கடையில் தோழர் புத்தகம் விற்றுட்ருக்கார், திராவிட கழக புத்தகம் தோழர் மைனர் விற்றுட்ருக்கார். போய் பார்த்தீங்கன்னா போதும், பெர்ட்ரண்ட் ரசல் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், நான் ஏன் கிறிஸ்தவன் அல்லன்னு எழுதியிருப்பார். அவர் ஏன் நான் ஏன் இந்து அல்லன்னு எழுதலை? அவருக்கு அந்த மதமே தெரியாது, அவங்க ஊரில் அந்த மதமே இல்லை. ஆனால் அவர் நான் ஏன் கிறிஸ்தவன் அல்லன்னு தான் அவர் எழுதுறாரு. வேற என்ன எழுதுவார்? இங்கர்சால் எழுதி பேசினார், கிறிஸ்தவ மதத்தை போட்டு வாங்குவாங்கன்னு வாங்கினார் அவர். அவர் ஏன் இந்து மதத்தை திட்டல? அப்படி ஒரு மதம் இருக்குது, அது பிரச்சனைன்றது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அவங்க ஊரில் தெரியாது. உங்களுக்கு தெரியும், அவருடைய பெரிய கதையெல்லாம் சொல்லுவாங்க இங்கர்சாலை பற்றி. அவர் எவ்வளவு சிறந்த பேச்சாளர் என்பதற்கு அவர் கடவுளை மறுத்து தான் பேசுவார், மதத்தை மறுத்து தான் பேசுவார். ஆனால் பேச்சை கேட்கறது கடவுள் நம்புறவன்லாம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவான். அவர் பேச்சை சும்மா ரோட்லலாம் கேட்க முடியாது, காசு கொடுத்துட்டு போய் ஹாலுக்குள்ளே போய் தான் கேட்கணும். கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதித்தவர். அவர்கள் உரையை கேட்பதற்கு அவ்வளோ பணம் கொடுத்துட்டு எல்லாம் போய் கேட்டான். ஆனால் இவன் கருத்துக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருப்பார். ஒருத்தன் கேள்வி கேட்டானா, நன்கொடைக்கெல்லாம் ஒரு கூட்டம் போனாங்களாம். எப்பா என் சர்ச்சுக்கு மேலே இந்த பெரிய புயல் அடிச்சது, சர்ச்சுக்கு மேலே கூரை பிச்சுட்டு போயிடுச்சு, நன்கொடை வேண்டும் என்றார்களாம். ஏப்பா உன் கடவுளே மேலே வேண்டாம், ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறாரு, நீ ஏன் திருப்பி போய் அவரை மூடுற, உற்று அப்படின்னாரா. நீங்கள் முரட்டு குதிரை மீது சவாரி செய்கிறீர்கள், பரவாயில்ல, நீ செத்து போனால் குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு நீ போன்றதை விட முரட்டு குதிரை மேலே நான் உட்காந்துட்டு போகிறேன்ப்பா, ஒன்றும் தப்பு இல்லை. இப்படியெல்லாம் கிண்டலாக பதில் சொல்லி கிறிஸ்தவர்களை வாயடைத்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒருவர். அவர் ஏன் இந்து மதத்தை பற்றி எழுதுனா, இந்து மதம் தான் அங்கே தெரியாது. தஸ்லிமா நஸ்ரின் இருந்தாங்க, இன்னொருத்தர் வந்து சாலமன் ருஷ்டி. இவங்கெல்லாம் இஸ்லாமைத்தான் விமர்சனம் செய்து எழுதினார். நான் ஏன் இஸ்லாமியன் அல்லன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு, அரபு நாட்டுக்காரன் எழுதியிருக்கிறான். நான் ஏன்டா இஸ்லாமாக இருக்கல என்ன எழுதுறான்? ஏன்னா அவன் முஸ்லீம், அவனுக்கு இந்து மதத்தெலாம் தெரியாது. நான் ஏன் முஸ்லீம் மதத்தை ஏற்றுக்கல, என்ன காரணம் என்பதை பற்றி அவன் எழுதுகிறான். இப்படி ஒரு விடை சொல்லலாம். ஆனால் அந்த விடையல்ல, நாம் சொல்கிற விடை அதல்ல, அதல்ல நாம் சொல்ல வருவது. இப்படியும் ஒரு பொருள் இருக்கிறது, பதில் இருக்கிறது. நாம் என்ன சொல்ல வரோம்னா, பெரியார் இயக்கம் பகுத்தறிவு இயக்கம் மட்டுமல்ல, பகுத்தறிவு இயக்கமும் தான், ஆனால் இது இன இழிவு ஒழிப்பு இயக்கம்னு தான் பெரியார் சொன்னார். இது ஜாதி ஒழிப்பு இயக்கம்னு கூட அவர் சொல்லலை. நம் மீது சுமத்தப்பட்டிருக்க இழிவிலிருந்து நாம் மீள வேண்டும். சூத்திரன்னு ஒரு பக்கம் இழிவு பண்ணுறான், ஜாதியின் பேரால் இழிவு நடக்குது. இன இழிவு ஒழிப்பு தான் நம்முடைய நோக்கம். அப்போ இன இழிவை நியாயப்படுத்துகிற தத்துவங்களை நாம் எதிர்க்கிறோம். அது வேதத்தின் பேரால் மனுசாஸ்திரத்தின் பேரால் வந்தால் எதிர்க்கிறோம். அதுக்கு அவன் சொல்கிறான், நாங்களாப்பா எழுதுனது, கடவுளே எழுதுனதுங்கிறான். சரி, அந்த கடவுள் முட்டாளாக இருப்பானாட்டா, இப்படிலாம் எழுதுவானாடா அவன்? பெரியார் மிக அழகாக கேள்விகளை கேட்பார். ஏப்பா நாட்டில் இவ்வளோ அக்கறை நடக்குதே, உன் சாமி பேசாமல் இருக்குதேப்பா அப்படின்னா, ஏங்க அவருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம்ல அப்படிமா. டேய், நீ கடவுள் சர்வசக்தி உள்ளவர் இனிமேல் சொல்லாத, அந்த கடவுள் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் தெரியாமல் இருக்கிற மனுஷன் நான் என்னடா வச்சுட்டு பண்ண போகிறேன் போ. இல்லை இல்லைங்க தெரியும் அவருக்கு, ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை இதெல்லாம் முடிக்கணும்னு. அப்போ அயோக்கிய பையனாக இருக்கான்டா அவன், படைத்த மக்களில் பாதி பேருக்கு அவமானம் நடக்குது, அதை கண்டுக்காம தான் அவன் என்னடா கடவுள், அவனை சீக்கிரம் ஒழிச்சாகணும். இல்லை இல்லை அவருக்கு விஷயமெல்லாம் ஆசையெல்லாம் இருக்குது, முடியல பாவம் அவரால். அப்போ எதுக்குடா அந்த கடவுளை ஏன்டா நீ வாழ்ந்துட்டு இருக்க, சீக்கிரம் அவரை ஒழித்து விடு, இதுதான் பெரியார் சொன்னார். அது என்ன அந்த வேலை அந்த கடவுள்? இன்னொரு பக்கம் சொன்னார், குளத்தில் நீர் எடுக்கக்கூடாது, கிணற்றில் நீர் இறைக்கக்கூடாது என்று சொல்லுகவை போன்ற மனிதனை மனிதன் தொடக்கூடாது என்று இருக்கிற அயோக்கியத்தனங்கள் நிறைகிற இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு அந்த உலகத்தை என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையிலே கடவுளுக்கு கருணை இருந்தால், எல்லார் மேலேயும் அன்பு இருந்தால் இந்த உலகத்தை முதல்ல அழிச்சிடணும். இப்படி ஒரு உலகம் எதுக்கிடாது. ஒருத்தனை வந்து சக மனிதனை மதிக்காமல், தொடாமல், அவன் நீர் கொடுக்காமல், குளத்தில் இறங்க விடாமல், அதனால் அவனை அழிக்கணும். அந்த கடவுளை அழிச்சா தான் உண்மையிலே நான் ஒத்துக்குவேன், கடவுள் நல்லவன் தான்ப்பா, இப்போ அவன் அக்கறை இருக்குதுன்ட்டு. அதை வந்து அவர் சொல்லுவார், நிறைய வார்த்தைகளை போடுவார். எரிமலையால் எரிக்காமலோ, பூமி பிளவில் அமிழ்த்தாமலோ, சமுத்திரம் பொங்கி வந்து மூழ்கச் செய்யாமலோ இருப்பதை பார்த்த பின்னாலும் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் கருணையே வடிவானவர் என்று நீங்கள் நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்பார். ஒருத்தன் இருந்து அவன் கருணையே வடிவானவனாக இருந்தால் பேசாமல் இருப்பான் அவன்? அவருக்கு இருந்த கோபமெல்லாம் தீண்டாமையை, ஜாதியை, ஜாதி வேறுபாட்டை நியாயப்படுத்துகிற கடவுள்களை ஒழிக்கணும். அதுதான் அவருக்கு அந்த தத்துவம் அவருக்கு பிடிக்கவில்லை. ஒருவேளை அவர் கிறிஸ்து இயேசு இஸ்லாம் நாட்டில் பிறந்தால் கடவுள் ஒரு பேசியிருக்க மாட்டார் என்னமோ தெரியல. ஆனால் இங்கே இருக்குது. அது எது அந்த இழிவை செய்கிறதோ அந்த மதத்தை, அந்த கடவுளை அதை எதிர்க்கிறார் பெரியார். எனவே இந்து மதம் தான் இருக்கணும். எல்லாரும் சமங்கிறான். முஸ்லீமு போனால் பாய் ஹலோ பாய்னு கட்டி பிடிச்சிக்கிறான் நம்மளை. அவன் மேலே எனக்கு என்ன கோபம்? நீ என்னை படிக்கக்கூடாதுங்கிற, அவன் வாடா பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறேன், என் பள்ளிக்கூடத்தில் படிங்கிறான் கிறிஸ்துவன். அவன் மேலே எனக்கு என்ன கோபம்? நீ தாண்டா என்னை படிக்கக்கூடாதுன்ன, நீ தொடக்கூடாதுன்ன, என் ஊருக்குள்ளே தெருவில் நடக்காதங்கிற, என் குளத்தில் தண்ணி எடுக்காதங்கிற, உன்னை தான் எனக்கு கோபம் வரும். அவன் மேலே எனக்கு என்ன கோபம்? சமத்துவத்தை மறுக்கிறவன் மீது தான் எங்களுக்கு கோபம் அதிகமே தவிர, அவன் வெறும் கொள்கை ரீதியான அறிவியல் ரீதியான முட்டாள்தனம் மட்டும் அவன்கிட்ட இருக்குது, அவ்வளோதான். உங்கள்கிட்ட அதுக்கு மேலாக கொடூரத்தனம் இருக்கிறது. நான் தான் பெரிய ஆள், நீங்களாம் எனக்கு அடிமைகள் என்கிற கொடூரத்தன்மை இருக்கிறது, அதை எதிர்க்கிறோம். தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார். ரொம்ப தமிழ் மேலே ஆர்வம் உள்ளவன் தான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான். எச் ராஜா சொல்லுவான், ரொம்ப தமிழ் மேலே ஆசை உனக்கு, பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னாரு. அது சுலபமான பதில் இதுதான். சங்கராச்சாரி நீச பாஷைன்னார். ரெண்டும் ஒன்று தான் பாரு நம்ம மணியரசன். சங்கராச்சாரி நீச பாஷை என்று சொல்வதற்கும் பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வதற்கும் என்ன வித்தியாசம்? பையன் போகிறான், எங்கேயோ சுற்றிட்டு வரான், டேய் தருதலை நீ நாசமாக போயிடுடா அப்பன் சொல்கிறான். இது சாபமா? அது அவனை திருத்துவதற்கான முயற்சி. இது அழிய வேண்டும் என்று சொல்பவன் சொல்கிறது வேற. அவன் நீச பாஷை என்று சொல்லி தமிழை இழிவுபடுத்தி அதை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். பெரியார் என்ன சொல்கிறாரு? காட்டு மிராண்டித்தனமாக இருக்கடா, நவீன அறிவியலை அதில் சேர்த்து கொள்ளுங்கள். காட்டுமிராண்டி மொழி தான் அதுதான். அது வந்து நீச பாஷை என்பது சங்கராச்சாரி சொன்னதை நம்ம இழிவுபடுத்துவதற்காக. தமிழ் நீச பாஷை சமஸ்கிருதம் தான் தேவ பாஷை என்பதை நிறுவுவதற்காக அவர் சொல்லிக்கொண்டார். இன்னும் அந்த சங்கராச்சாரியெலாம் எவ்வளோ அயோக்கியர்கள் என்றால், அது நான் பள்ளியில் படிக்கிற காலத்தில், இப்போ இல்லது, ஒரு திருப்பாவை பாடுவாங்க, மார்கழி மாதம் பாட்டு பாடுவாங்க. அதில் வந்து ஒரு பாட்டு இருக்கும். பெண்கள் வந்து ஒரு விரதம் இருக்கிறாங்க. நாங்கள் மையிட்டு கண்ணெழுதோம், மலரிட்டு தாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம் என்று அந்த பாட்டு வரும். நாங்கள் வந்து இந்த கடவுள் இதால் இதுக்காக இன்றைக்கெல்லாம் கண்ணுக்கு மை வச்சுக்க மாட்டேன், தலையில் பூ வச்சுக்க மாட்டேன், நான் மற்றவன்கிட்ட போய் இந்த கோல் சொல்ல மாட்டேன். குறளை என்பது குறளை பேசுறது நம்ம சாதாரண சொல்கிறது தான். அது வந்து நான் கோல் சொல்ல மாட்டேன், ஒருத்தரை பற்றி ஒருத்தரை போட்டு கொடுக்கறது, போட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் அந்த பாட்டு பொருள். இந்த நல்ல சங்கராச்சாரின்னு ஒரு ஆள் சொல்லுவாங்க ஒரு ஆளை. இந்த பிஜேபியில் நல்ல இப்போ சிறந்த என்ன ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன் வாஜ்பாயை சொன்ன மாதிரி அவன் ஒரு அயோக்கியன், அவனும் அயோக்கியன்தான், கொஞ்சம் மென்மையான அயோக்கியன், அவன் தான் ஆபத்தானவன், இவன் பரவாயில்ல. ஆனால் அதை போல் மூத்த சங்கராச்சாரி ஒரு ஆள் இருந்தார், பரமாச்சாரியாரும்பாங்க. அவன் தான் நல்ல சங்கராச்சாரியும்பாங்க. இவன் ஜெயேந்திரன் சும்மா பொம்பளை கூட்டு ஓடி போயிட்டான், இவன் சினிமா நடிகை கூட சுற்றுறான், விஜய் இந்த இப்போ இருக்கான் விஜயேந்திரன் எல்லாம் சொன்னான். அவரும் நல்ல மனுஷன். பழமொழி சொல்லுவாங்கள்ல, கூரை ஏறி கொல்லி வைக்கிறோம் தான் எங்கள் வீட்டு நல்ல பையன். அப்படி கூரை ஏறி கொல்லி வைக்கிற ஆள் தான் அந்த பரமாச்சாரியால். அவர் சொன்னார், தீக்குறளை சென்றோதோம் என்றால் தீமை தருகிற கோல் மூட்ட மாட்டோம் அப்படிங்கிறது தான். புறம் சொல்ல மாட்டோம், மற்றவரை நான் பேச மாட்டோம் என்பது தான். திருக்குறளை சொல்லுவாங்கள்ல, கண்ணின்று கண்ணுக்கு முன்னால் வச்சுட்டு கண்ணற சொல்லிடணும், கொஞ்சம் கூட தாட்சிணியம் இல்லாமல் திட்டினா கூட சொல்ல வேண்டாம், முன்னின்று பின்னோக்கா சொல், அவன் இல்லாதப்போ அவனை பற்றி சொல்லாத. இது திருக்குறள். இவர் சொன்னார், தீக்குறளை சென்றோம் என்பதற்கு என்ன பொருள் என்றால் தீமை தருகிற திருக்குறளை படிக்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தம் சொன்னால் அந்த ஆள். அந்த சங்கராச்சாரி தான் நீஷ பாஷைனா, தமிழ் நீஷ பாஷை என்றார். எதற்காக என்றால் சமஸ்கிருதம் தேவ பாஷை என்பதை நிறுவுவதற்காக. ஆனால் பெரியாரும் சொன்னார், காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார். தந்தை டே தருதல நீ நாசமாக போயிடுவேன்னு சொல்கிற மாதிரி தான் தமிழ் இப்படி போகிறதே, அறிவியல் மொழியாக மாற்ற வேண்டிய தமிழை வெறும் காதலையும் கடவுளையும் பாடுறதாவே தமிழ் ஆகிப்போச்சே, இதுக்காடா தமிழை பயன்படுத்துகிறீங்க, மக்கள் அறிவியை கொடுங்கள், அறிவியலை அவர்களுக்கு போதியுங்கள், அப்படி மொழியை மாற்றி அமையுங்கள். புலவர்கிட்டலாம் கேட்டார். அவர் ஒரு இதை அறிவித்தார், யாராவது தமிழர்கள் மேம்பாட்டுக்கான அறிவியல் செய்திகளையோ சமூக செய்திகளையோ சொல்கிற மாதிரி ஒரு புஸ்தகம் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சன்மானமும் தர்றேன், 1000 புத்தகங்களை அடித்து பரப்புகிறேன், அதில் 200 புத்தகம் இலவசமாக கொடுத்துட்றேன், யாராவது எழுதிட்டு வாங்கன்னு அறிக்கை கொடுத்தாரு பெரியார். உனக்கு பரிசு தர்றேன், அச்சடித்த புத்தகத்தில் 200 உனக்கு ஃப்ரீயாக தர்றேன், நீ கொண்டு போய் மக்கள்கிட்ட நீ யாருக்கோ கொடுத்துக்கோ, நானும் மக்கள்கிட்ட பரப்புகிறேன். திருக்குறள் மாநாடு போட்டவர் பெரியார். இப்போ திருக்குறளை காப்பாற்றி வைத்தவர்கள் யாருன்னா, முதல்ல எழுதுகிற காலத்தில் எழுதுனான், 1000 வருஷம் யாரும் கண்டுக்கல. அதற்கப்புறம் வந்த உரையாசிரியர்கள் தப்பு தப்பாக உரை எழுதியிருந்தால் கூட பரிமேலழகர்லாம் அவர் தான் சிறந்த அறிஞர்னு நம்மள்ட்ட சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திட்டான். அவன் அந்த ஆள் சரியான பித்தலாட்ட வேலை பண்ணியிருக்கான் உரையில். ஆனாலும் அதை திராவிட இயக்கம்தான் அதை சொன்னது. பாரதிதாசன் எழுதினார் பரிமேலழகரை பற்றி. புலவர் குழந்தை பரிமேலழகரும் திருக்குறள்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். என்னெல்லாம் உரையை மாற்றி மாற்றி அவர் பண்ணார். உண்மையான பொருளை சொல்லாமல் தவறான பொருளை திருக்குறளை கொடுத்தார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம், நான் பல வேளைகளில் சொல்வதுண்டு. அறத்துப்பால்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அறம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு இவர் எழுதின உரை என்னன்னா, மனு முதலிய நூலோர் விதித்தன செய்தலும் விளக்கியன ஒளிதலும் அறமாகும். மனுசாஸ்திரம் சொல்கிறத செய்கிறது அறம், மனுசாஸ்திரம் வேண்டாங்கிறத உட்டுறது அறம், அதுதான்டா அறம். அறத்துப்பாலுக்கு விளக்கம் தர்றார். ஒழுக்கம் என்பதற்கு அவர் சொன்ன விளக்கம் என்னவென்றால், அந்தந்த வருணத்தாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தொழிலை மாற்றமில்லாமல் செய்து கொண்டு ஒழுகுவது ஒழுக்கம். உன் ஜாதிக்கு என்னடா சொல்லியிருக்குது அது மாதிரி பண்ணிக்கோ, உன் ஜாதிக்கு என்ன தொழில் சொல்லியிருக்கு அது மாதிரி பண்ணிக்கோ. அந்தந்த வருணத்தாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தொழிலை மாறாமல் செய்கிறதான் ஒழுக்கம். இப்படியெல்லாம் தான் பரிமேலழகர் உரை எழுதியிருக்கார். எப்படி எழுதியிருந்தாலும் அழிந்து போக இருந்த திருக்குறள் ஏடுகளை அவர்கள் காப்பாற்றினார்கள். உரை எழுதுனது வழியாக அது காப்பி எடுத்தான் எழுதுனா புது ஏடு ஒரு 1000 வருஷத்தில் அழிஞ்சு போகிறத இன்னொரு 1000 வருஷம் தாங்குற மாதிரி பண்ணாங்க. அதற்கு பின்னால் திருக்குறள் என்பதை, ஏன்னா ஒன்றுக்கு நம்மால் பெரியார் தான் சொல்லுவார், வீட்டில் அசிங்கம் இருக்குடா எடுத்து வெளியே போடணுன்னா அந்த இடத்துல என்ன வைக்கிறது, ஏய் எடுத்து போடியா வீடு சுத்தமாயிரும் அவ்வளோதான், அங்கே என்ன வைக்கிறதுன்னா என்று பெரியார் கேட்பார். அதை போல் மனப்பான்மை நம்ம ஆளுக்கு இருக்குது. ராமாயணம் வேண்டாம், மகாபாரதம் வேண்டாம், கீதை வேண்டாம், என்ன அங்கே என்ன வைக்கிற சொல்லு, ஒன்றும் வேண்டாயா, அதை விட்டுறினா போதும் நல்லா இருப்பேன்னா, இல்லை இல்லை ஏதாவது சொல்லு. அதற்கு பெரியார் திருக்குறளை பரிந்துரைத்தார். திருக்குறளை எடுத்துக்கொள்ளுங்கள், திருக்குறளை படியுங்கள், அதை பரப்புங்கள். அதற்காக திருக்குறள் மாநாடு என்ற மாநாட்டை 1949 ஜனவரியில் 2 நாள் மாநாடு நடத்தினார் பெரியார். ஒரு நாள் மாநாடு இல்லை, பொங்கலை ஒட்டி அநேகமாக 16, 17 ஆகிய ஜனவரி 16, 17 ஆகிய நாட்களில் சென்னையில் வந்து திருக்குறள் மாநாடு, பெரிய தமிழறிஞர் எல்லாத்தையும் கூப்பிட்டார். சோமசுந்தரே வந்தார், திருவிக்கா வந்தார், சக்கரவர்த்தி நாயனார் வந்தார், இப்படி பல அறிஞர்களை திருக்குறள் மன்றங்கள் நடத்தி கொண்டிருந்தவர்களெல்லாம் கூப்பிட்டார். அங்கே வா, வந்து திருக்குறளை பற்றி பேசு. பெரியார் திருக்குறளை அச்சிட்டு கொடுத்தார். நான் நேற்று சொன்ன நினைக்கிறேன், வேற எங்கேயும் சொன்ன ஞாபகம் இல்லை. பெரியார் நிறையா பரப்பணும் திருக்குறளை என்பதற்காக பெரியாரே எழுதுறார். அவரே வந்து சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் சார்பாக அச்சிட்டார். அதுக்கு ஒன்றே ஒன்று, கடவுள் வாழ்த்து என்பதை மட்டும் பண்பு சிறப்பு என்ற அதிகார தலைப்பை மாற்றினார். பண்பு சிறப்பு, மக்கட்பேறு. மக்கட்பேறு என்கிற அதிகாரத்திற்கு பரிமேலழகர் உரைக்கு அந்த அதிகார தலைப்பு மாத்துறார், புதல்வரை பெறுதல். மக்கட்பேறுனா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பெறுறது தான் பற்றி பேசுது. ஆனால் அவருக்கு திருக்குறளுக்கு அதிகாரத்தையே மாற்றினார். அதுக்கு பேர் புதல்வரை பெறுதல். பையனை பற்றிட்டா தான் மக்கள். இதையெல்லாம் செஞ்சார். இதையெல்லாம் மாற்றி பெரியார் புத்தகமாக அடிச்சுட்டு வெளியிட்டார். ஆரணாவுக்கு புத்தகம் அப்படின்னு போட்டார். அப்புறமா ஒரு அடுத்த வாரம் அறிக்கை விடுறாரு, நான் கணக்கு போட்டு பார்த்தேன், அசலுக்கு விற்கலாம், அது லாபம்லாம் வேண்டாம், இது பரவணும் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி தான் அடித்தோம். கணக்கு நாங்கள் தப்பாக போட்டோம், பார்த்தா அசல் அஞ்சனா தான் ஆகுது, ஆரணான்னு விலையை போட்டோம். தயவு செய்து வாங்குகிற தோழர்களும் முகவரிடம் இதை சொல்லி வாங்குங்கள், அஞ்சனாவுக்கு வாங்குங்க. விற்பனை செய்கிற முகவர்களும் ஐந்தனாவுக்குத்தான் விற்பனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்கடா ஒரணா அதிகமாக போட்டால் நம்மால் வாங்காமல் போயிடுவானா? திருக்குறள் பரவ வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கம். இதை தொடர்ச்சியாக பெரியார் செய்தார். அப்போது தமிழுக்கு எதிரியாக இருந்தால் திருக்குறள் எதுக்கு பரப்புறாரு அவர்? தமிழ் காட்டு மிராண்டி கிடைச்சது அது ஒன்று தான். பெரியார் வேடிக்கையாக சொல்லுவார், இந்த குழந்தை இல்லாதவன் ஊமை குழந்தையை கொஞ்சிட்டு திரிஞ்சானான் அப்படிம்பார் அவர். அது மாதிரி எங்களுக்கு எதுவும் இல்லை, கிடைச்சது சவள குழந்தைய வச்சு தட்டிக்கிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது இதாவது இருக்க 2000 வருஷம் யாராவது என்னடா அறிவாளியை சொல்லுடான்னா 2000 வருஷத்துக்கு முன்னால் இருக்க ஒரு புஸ்தகத்தான் சொல்கிறானே தவிர நேற்று எழுதின புத்தகத்தை சொல்கிறானா, போன வருஷம் எழுதின புத்தகத்தை சொல்கிறானா? தமிழுக்கு அப்படி ஒரு புத்தகம் இருக்கா, ஒரு நூல் இருக்கிறதா? எதுக்கு எடுத்தாலும் 2000 வருஷத்துக்கு முன்னால் ஏன் போகிற? இப்போ சொல்லு என்ன எழுதியிருக்கிற, இனி எழுது, இனியாவது எழுது. இதுதான் பெரியாருடைய வேண்டுகோள். இது இல்லாத வரைக்கும் நான் காட்டு மிராண்டி மொழின்னு தான் சொல்லுவேன். கலைஞர் கூட அமைச்சராக வந்த உடனே சொன்னார் ஒரு தடவை, தமிழுக்கு ஆபத்தென்றால் நான் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன்னார். பெரியார் அறிக்கை விட்டார், இந்த கருணாநிதி ஒரு மந்திரி இங்கே தமிழுக்கு ஆபத்து வந்தால் செத்து போயிடுவாரா அந்த ஆள். அவர் பெரியார் அறிக்கை எழுதுறாரு, அதுக்காக உனக்கு மந்திரி பதவி கொடுத்தோம், உனக்கு எதுக்கே சாப்பிட்ற நீ? உனக்கு வந்து நீ வந்து உன்னுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்ற முடியாவிட்டால் உயிரை விடுவேன் அப்படின்னு கப்சா கூட விடலாம். பெரிய இதே வார்த்தையை போடுறார். உயிரை விடுறேன்னு சொல்லலாம், இன்னும் கப்சா கூட விடலாம். ஆனால் இதுக்கு போய் உயிரை கொடுப்பேன்னு சொல்கிற முட்டாள் மந்திரியே, கடவுளுக்காக உயிரை கொடுக்குற அந்த முட்டாள் பக்தனுக்கும் இந்த மந்திரிக்கு என்ன வித்தியாசம்னு எழுதினார். அதையும் எழுதினார். சும்மா ஓவராக நடிக்கிறது. அப்படி தமிழ் தமிழ் நான் செத்து போயிடுவேன் தமிழ்லனா, எதுக்கு ஏன் சாவுற, தமிழ்ல ஏன் சாவுற? இதுதான் பெரியாருடைய தமிழ் மீது அது நமக்கு கருத்தை பரிமாறுகிற ஒரு கருவியாக, நம்முடைய சிந்தனை போக்கை தேக்கி வைத்திருக்கிற ஒரு தேக்கமாக. நூல்லாம் அப்படி தானே இருக்கும். நம்முடைய இப்போ நூல்லாம் அப்படி இல்லை, பழைய சங்க நூல்கள் தான் சங்கத்தமிழர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளுகிறோம். அது கூட சங்கத்தமிழும் இல்லை, அது கழகம்தான். தமிழ் கழகம்தான் நிறுவப்பட்டது. அதை மொத மொத பார்ப்பான் சங்கம்னா. சங்கம் என்பது தமிழ் சொல் அல்ல, பின்னால் அது தமிழ் சொல்லுன்னு இப்போ சொல்கிறாங்க. அது வந்து கழகம்தான். இப்போ வந்து சிவனை பற்றி பாடுற போட சொல்லுவார், கண்ணுதற் கடவுள் சிவபெருமான் வந்து போய் தமிழ்ச்சங்கத்தில் உட்காந்து பாட்டு பாடினாராம். கண்ணுதற் கடவுள் கழகமோடு அமர்ந்து பன்னுற ஆய்ந்த தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன, கழகம்னா எதுனா சங்கம்தான், சங்கத்தமிழ் தான். தமிழ் சங்கம் என்று இல்லை, தமிழ் கழகம் தான் அது. இவன் கழகம்னு சொன்னால் திமுகவை சொல்லுது, திகாவை நினச்சிக்கிட்டு சங்கத்தையே சொன்னால் நம்மளாலும் சங்கத்தையே பிடிச்சிக்கிட்டோம். எப்படியே இருக்கட்டும், அந்த இதற்காகத்தான் காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார்.